குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்குது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே புதன் பகவான் திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 2, 11க்கு அதிபதி, தனம், வாக்கு, குடும்பம், லாபம், வெற்றியை சொல்லக்கூடிய கிரகம் புதன். அந்த புதன் பகவான் ராசிக்குள்ளேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. சூரியன் கேது சுக்கிரன் நினைவு. சுக்கிரன் இங்கே நீசமாக இருக்குது. இங்கே புதனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே சனி பகவான் கண்டகச்சனியாக இருக்காரு. ஆனால் வக்ரமாக இருக்கு அப்படிங்கும்போது எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வு படிப்படியாக நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அதற்குண்டான வழிபாடுகளை மிகச்சரியாக செய்யும்போது கண்டிப்பாக அந்த கண்டகச்சனியினுடைய பாதிப்பு 90% குறைந்துடும் அப்படிங்கிறதையும் சொல்லுது. அப்போது இந்த சனி வக்ரமாகி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அந்த பதிவிற்குண்டான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய், 4, 9க்கு அதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் 11ஆம் இடத்துல தான் இருக்கார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல சூரிய பகவான் உங்கள் ராசி அதிபதி ராசிக்குள்ள பலமாக இருந்தார். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசிக்குள்ள சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. புதனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகம். முதல் 7 நாட்களுக்கு புதனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகத்தில் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு.
புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி 18/9/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 3 வத்துக்கு அதிபதி, உபஜயஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க அந்த சுக்கிரனை, நீசம் பெற்றிருந்தார். புரட்டாசி 2ஆம் தேதி ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அங்கே சுக்கிரன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். இப்போ 3ஆம் இடமும் 10ஆம் இடமும் முழுமையாக பலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் சிம்ம ராசி. சுக்கிரன் 3ஆம் இடத்துல பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாண்டி புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி 12/10/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் அடைகிறாருங்க. சிம்ம ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் நன்மை, 4ஆம் இடத்துல இருந்தாலும் அதை விட நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. சுக்கிரன் இந்த மாதம் உங்களை கெடுக்கவே மாட்டார். நிறைய நல்ல விஷயங்களை செய்ய காத்துட்டு இருக்கார். என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததா புதன் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2-11க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 2ஆம் இடமான கன்னி ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. கன்னியில் அந்த புதன் பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அப்படிங்கிற 3 பலத்தையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், வருமானஸ்தானம். ஸோ நிறைய நன்மைகள் புதன் பலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நிறைய நன்மைகள் நடக்கும் 2-11 பாவம் தொட்டு. புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி 10/10/2024 அன்னைக்கு அந்த புதன் 3ஆம் இடமான கன்னிராசியிலிருந்து, சாரி 2ஆம் இடமான கன்னிராசியிலிருந்து 3ஆம் இடமான துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 16 நாட்கள் மட்டுமே 2ஆம் பாவ அதிபதி 2ஆம் பாவத்தில் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது இந்த நல்ல காலத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்ததாக இது எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு இது எல்லாம் மிஞ்சக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மாதம் நடக்க போகுது. புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரமாகிறார். 9/10/2024 அன்னைக்கு வக்ரமானார்னா அதற்கப்புறம் 4 மாதம் அந்த குரு வக்ரமாக தான் இருக்க போகுது. ஸோ இதனால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம தனி பதிவாக கொடுத்துருக்கோம். அந்த பதிவினுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கலாம். இதற்கு முன்னாடி பார்க்கலன்னா அதை பார்த்துக்கலாம். ஏன்னா என்னென்ன நடக்க போகுது, அதுக்குண்டான வழிபாடு பரிகாரங்களால் என்ன செய்யணும், என்ன செய்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக அதில் பேசியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த 4 மாதங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாக அதில் கொடுத்துருக்கு.
ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் சிம்மத்துக்கு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சூரியன் தான் உங்களுடைய ராசி அதிபதி. நீங்கள் யார், உங்களுடைய செயல் என்ன, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, உங்களை பற்றின எல்லா டீட்டெயிலும் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் தான். ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பரிவர்த்தனையில பலமாகுது. குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. படிக்காத குழந்தைங்க நல்லபடியாக படிக்கும். உங்களுடைய நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய தேவை உங்களுடைய குடும்பத்திற்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கூட இருக்கிறவங்க உணருவாங்க. நீங்கள் இல்லைன்னா அங்கே ஒரு எம்டி ஸ்பேஸ் கிரியேட் ஆகிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அது பொருளாதார உதவிகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய அறிவை பயன்படுத்திய உதவிகளாக இருக்கலாம், ஃபிசிக்கல் ஹெல்ப்பாக இருக்கலாம். எதுனாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தேவைப்படுறீங்க உங்கள் ஃபேமிலிக்கு. ஃபேமிலியை விட்டு விலக வேண்டாம், ஒதுங்க வேண்டாம் அப்படிங்கிறது கூட இருக்கிறவங்களுடைய விருப்பமாக இருக்கும் இந்த காலகட்டம். கண்டிப்பாக வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கும். சார், ரெண்டாம் இடத்துல கேது இருந்து படாத பாடு படுத்தியிருக்கு சார். சார் சம்பாரித்து செலவு பண்ணுறது கூட நல்ல விஷயமா படுது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் அப்படியே செலவு பண்ணால் தப்பு இல்லை சார். ஆனால் இருக்கிற சேமிப்பெல்லாம் கரைஞ்சிட்டு இருக்குது. சல்லடையில் தண்ணி அள்ளுற மாதிரி ஒன்றும் கையில் ஒட்ட மாட்டேங்குது, பூரா கீழே போயிடுது. ஸோ அப்படி கடினமான ஒரு காலகட்டம் பொருளாதார ரீதியான அமைப்புகளில் கண்டிப்பாக சிம்மம் அனுபவிச்சுட்டு தான் இருக்குதுன்னு சொல்லுவோம். நிறைய வெல்த்தி ப்ராப்ளம் நிறைய இருக்குது. காசு பணம் பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியலைங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, சமாளிக்கவே முடியல. அடுத்து ஏதாவது ஹைக் கிடைக்குமா, அடுத்து நல்ல வருமானம் நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய வேலைக்கு போக முடியுமா, அட்லீஸ்ட் வேலை இல்லாதவங்களுக்கு வேலையாவது கிடைக்குமா, ஏதாவது வருமானத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்க முடியுமான்னு ரொம்ப ஏக்கம் இருந்துட்டு இருக்குது சிம்மத்துக்கு. அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்ய சூரியன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டார். கேதுவனுடைய தாக்கம் பூரணமாக குடியக்கூடிய அமைப்பை சொல்கிறது. குடும்பத்துக்குள்ள பலவிதமான சிக்கல்கள் இருந்திருக்கும். நிறைய கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத ஒரு நபரனுடைய அணுகுமுறை, குடும்பத்தில் தேவையில்லாத நபர் ஒருத்தர் உள்ளே போந்துட்டு சும்மா குடைச்சல் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய அமைப்பு அந்த சூரியன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், முதுகெலும்பு சம்பந்தமாக, தலைவலி, உடல் சூடு, தலைச்சூடு, இது எல்லாமே கம்மியாகும். ஆரம்ப கல்வி படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும், உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும் நல்லபடியாக படிப்பீங்க. படிப்பில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அத்தனையும் நிவர்த்தி ஆகுது. நீங்கள் யார், உங்களுடைய தன்மை என்ன, உங்களுடைய சிரத்தை என்ன அப்படிங்கிறது குடும்பத்தார் மத்தியில் ப்ரூவ் பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணிடுவீங்க, எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, ஸோ இது எல்லாமே நல்ல விஷயமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பாருங்கள், அந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனுடைய வீட்டில் அந்த புதனும் பலமடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால கூடுதல் பலம்தான். உங்களுடைய பேச்சு இந்த காலகட்டம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, மற்றவர்களுக்கு உங்களுடைய அதிகாரத்தை உங்களுடைய ஆளுமையை மற்றவர்கள் மீது செலுத்துவது போல ஒரு மாய தோற்றம் மற்றவர்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதுமான. ஈவன் புதன் அங்கே இருக்கிறாரு இல்லைன்னு சொல்ல, அது சூசகமாக தான் வார்த்தைகளையே விடுவீங்க. இருந்தாலும் சூரியனுடைய அந்த அமர்வு அப்படிங்கிறது உங்களையும் மீறி இந்த ஆதிக்கத்தையும் அந்த கோபத்தையும் அந்த ஆக்ரோஷத்தையும் வெளிப்படுத்திடும். ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பீங்க, இருந்தாலும் சில நேரங்களில் வெளியே வந்துடும். கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளே நிறைய சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு உங்கள் குடும்பம் உறுதுணையாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். கையில் காசு பணம் புழங்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. என்ன இந்த காலகட்டம் உங்கள் கைக்கு வரக்கூடிய காசு பணம் பொருளாதாரம் எல்லாமே லீகலாக மற்றவர்கள் பார்வைக்கு தெரியுது போல் வரும். அப்போது உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குதுன்னு மற்றவங்க தெரிஞ்சதுன்னா எனக்கு அந்த பிரச்சனைக்கு இதுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள்கிட்ட வந்து பண உதவிகள் கேட்கறதுக்கு வருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், உஷாராயிக்கணும். எவ்வளோ வந்தாலும் அதற்குண்டான ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு பார்த்துக்கிடுங்க. கையில் காசு வைக்காம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கவோ இல்லை ஒரு பொருள் வாங்கவோ ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கோ உங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். கையில் காசு வச்சுருந்தா கூட இருக்கிறவங்க கடன் கேட்பாங்க, அந்த காசு போச்சுன்னா திரும்ப வராது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்குது இங்கே. ஸோ ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு அமைப்பு. பணம் வந்ததுன்னா கண்டிப்பாக அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிடுங்க, எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாதீங்க அதில். இந்த சூரியன் அதை தான் சொல்ல வருது. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறத மறைக்க முடியாது. எங்கிட்ட இல்லைன்னு சொன்னால் ப்ரூஃபோடு அது வெளியே வந்துடும். ஓகே, அடுத்ததாக பாருங்கள், இந்த சூரிய பகவான் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் பார்த்துட்டோம். அடுத்ததாக புதன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 2 11 அதிபதி, எல்லா விதத்திலும் நன்மைகளை தரக்கூடிய கிரகம் புதன். வருமானத்தை தரக்கூடிய கிரகம், குடும்ப உறவுகளை அனுசரித்து அவங்க குடும்ப ஒற்றுமையை தரக்கூடிய கிரகம், நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல பேச்சுவார்த்தைகளை, நல்ல அணுகுமுறைகளை தரக்கூடிய கிரகம்.
அதே போல் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் வெற்றியையும் லாபத்தையும் ஜெயத்தையும் தரக்கூடிய கிரகம் புதன் தான். அப்பேற்பட்ட புதன் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி 23/9/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் ஆகிய 3 பலத்தையும் பெறுறார். கேதுவோட பாதிப்பு 100க்கு 100% நிவர்த்தியாகும். குருவினுடைய பார்வையும் இருக்குது. இருந்தபோதும் கேதுவனுடைய பாதிப்பு 100க்கு 100% நிவர்த்தியாகும், நிவர்த்தி செய்யப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ குடும்பம் விருத்தியாகும். குடும்பத்தில் புது உறவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது. புதுசாக ஒரு உறவு குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு உண்டான எல்லா விதமான கதவுகளும் திறக்கப்படுகிறது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அது நீங்கள் ஒரு நாய்க்குட்டி வாங்கலாம், ஒரு பூனை வாங்கலாம், ஒரு கிளி வாங்கலாம், குடும்பத்தில் ஒருத்தர் கரு உண்டாகலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் குடும்ப விருத்தியை சொல்கிறது. ஓகே, அதே போல் வருமானத்தை இரட்டி பார்க்கறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத யோசிச்சிடுவீங்க. ஆல்ரெடி சிம்மம் என்ன செய்யும் அப்படின்னா, ரெண்டு விதத்துலேயும் வருமானம் வரணும். ஒன்று நின்று போனால் கூட ஒன்றை வச்சு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் செயல்படுவீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த காலகட்டம் அந்த இரட்டிப்பு வருமானத்தை பெறுவதற்குண்டான ஒரு திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. ரெண்டு வருமானம் வருதுன்னா அதை அப்படியே இரட்டை பார்க்கறதுக்கு உண்டான வேலை என்னமோ அது நடந்துடுது. பயப்பட வேணாம், வெற்றி உங்கள் பக்கமே அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. ஓகே, அடுத்ததாக பாருங்க, இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் அதிபதி. உங்களுடைய பேச்சில் எல்லா விதமான திறமையும் வெளிப்படும். பேச்சால் அனைத்தையும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் குடும்பம் அதுக்கு சாதகமாக இருக்கும். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் வெற்றி மட்டும் கிடையாதுங்க, இரட்டிப்பு லாபமும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல விஷயம் அது. இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எந்த விதமான பாதகங்களும் இல்லாமல் செய்த செயலுக்கு மீறி வருமானத்தை இது ஏற்படுத்தி தரும். புரட்டாசி 24ஆம் தேதி வரைக்கும், 10/10/2024 வரைக்கும், அந்த கடைசி 7 நாட்கள், அந்த மாதத்தினுடைய கடைசி 7 நாட்கள் புதன் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போது இங்கே என்ன சொல்ல வருதுன்னா, இதற்கு முன்பு நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் போடாமல் கேஷுவலாக நீங்கள் எப்பவும் செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்யும்போது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துருது. ஆனால் கடைசி நாட்களில், கடைசி 7 நாட்களில் அதிகப்படியான முயற்சிகள் தேவை. கடைசி 7 நாட்களில் என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறலாம் அப்படின்னா, ஆபரணம் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, காலி நிலம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல் வந்து பத்திரப்பதிவு, பாகப்பிரிவினை, சகோதர உறவை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அக்கம் பக்கத்தினர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம், உங்களுடைய Aadhaar card, PAN card, passbook, அதே போல் வந்து பாஸ்போர்ட், இதில் எல்லாம் இருக்கக்கூடிய கரெக்ஷனை ரெடி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, நேம் மாற்றணும், கெஜெட்டில் மாற்றணும் அப்படிங்கிற அமைப்புகள், இது எல்லாத்தையும் இந்த கடைசி 7 நாட்களில் நீங்கள் செய்துக்கலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், கண்டிப்பாக வெற்றியை கொடுத்துரும். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதே போல் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், ஏதாவது இடமாற்றத்துக்காக முயற்சிக்கிறீங்க, அதுக்குண்டான அப்ரோச்சை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது கடைசி 7 நாட்களில் அந்த அப்ரோச்சை கொண்டு போய் உங்கள் மேலதிகாரிகள்கிட்டயோ இல்லை தொழில் மாற்றம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சுய சிந்தனையில் மாற்றம் பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய சுய சிந்தனையில் சுய முயற்சியினால் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, மாத இறுதியில் அதை செய்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்லா பாசிட்டிவான ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ எல்லாமே மாத இறுதியில் மாற்றங்களுக்கு மிகச்சரியான காலகட்டமாக இருக்குது. இப்போ முதல் 3 வாரங்கள் எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் இருந்தாலே உங்களுக்கு சக்ஸஸ். கடைசி வாரம் மாற்றங்கள் செய்யணும், மாற்றங்கள் செஞ்சால் சக்ஸஸ் கிடைக்கும். நிறைய மாற்றங்களுக்கு உண்டான காலகட்டம் இது. துணிஞ்சு செய்யலாம், துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம்னு கூட சொல்லுது. ஓகே, புதன் இந்த அளவுக்கு நன்மைகளை நிறையா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக சுக்கிர பகவான் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி 18/9/2024 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருந்த அமைப்பெல்லாம் முடிஞ்சுது. சுக்கிரன் நீசமாக இருக்கும்போது பலவிதமான தொந்தரவுகள் பெண்களால், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால் நிறைய தொந்தரவுகள் ஏற்படுது. வேலையில் ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்குன்னு ஒரு அமைப்பு சொல்லுது. வேலையில் உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல வேலை செய்யக்கூடிய ஆள் கிடையாதுங்க, ஓபி அடிக்கக்கூடிய ஆளுன்னு ஒரு கெட்ட பேர், ஒரு அவதூறான பெயரெல்லாம் ஏற்பட்டிருக்கும் போன அமைப்புகளில் சுக்கிரன் நீசமாக இருக்கும்போது. இப்போ அதையெல்லாம் தாண்டி 3ஆம் இடத்துக்கு ஆட்சி பலத்தில் வந்து உட்கார போகிறார். சுக்கிரன் 3ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானம் பலம் அடையுது, சகோதர ஸ்தானம் பலம் அடையுது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், துணிச்சலோடு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகும். எதிர்பாராத இடத்துல எதிர்பாராத நேரத்தில் நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. இந்த 3ஆம் இடத்து சுக்கிரன் 10ஆம் அதிபதியாகி 3ஆம் இடத்துல பலம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இங்கே ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி உறவில் மூன்றாவது நபரினுடைய குறுக்கீடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவி உறவில் மூன்றாவது நபரினுடைய குறுக்கீடுகள் வந்ததுன்னா கண்டிப்பாக கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு கிடைச்சுள்ளது. விரிசல் ஏற்படுறது அப்படிங்கிறது ஒருத்தர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க, ஒரு சிலர் வந்து மனசுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே அப்படியேன்னு சொல்லிட்டு போட்டு நோண்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு விஷயங்களும் இங்கே இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்க வேண்டியது நம்ம கையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே எந்த விதமான விஷயங்களையும் இந்த காலகட்டம் மறைக்காமல் ஒளிவு மறைவின்றி இருந்தால் சுபமே. ஆல்ரெடி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் அதிபதியான சனி வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்காரு, ராசி பார்த்துட்டு இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கண்ட்ரோலில் தான் நீங்கள் இருக்கணும். அவங்களுடைய ஆளுமையில் அவங்களுடைய பிடிவாதத்தின் பேரில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடந்து வந்துட்டு இருக்கும், ரன்னிங் ஆகிட்டு இருந்திருக்கும். சரியா? நீங்கள் சொல்கிற விஷயங்களை அவங்க கேட்காம கூட இருக்கலாம், கண்டிப்பாக கேட்க போகிறது கிடையாது. உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை அவங்க கொடுக்க போகிறது கிடையாது. வாழ்க்கை துணை கிட்ட மட்டும்தான் இந்த அமைப்பு. இந்த வாழ்க்கை துணை கிட்ட மட்டும் இந்த அமைப்புகள் இருக்கிறதுனாலையும் கூட உங்களுக்கு அந்த தேவையற்ற சந்தேகமோ ஒரு முன்னுக்கு பின் முரணான கருத்து வேறுபாடுகளை வர்றதுக்கு சான்சஸ் சொல்லுது. கணவன் மனைவி உறவுல கவனம் சார். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அந்த அளவுக்கு ஆரோக்கியமான அமைப்பு இல்லை. மற்றபடி மேற் சொன்ன எல்லா விதமான விஷயங்கள்லையும் அந்த சுக்கிரன் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துருவார், பயப்பட வேண்டாம். 10ஆம் அதிபதி மூன்றாம் இடத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. நிறைய மாற்றங்களை செய்வீங்க, அது சக்ஸஸையும் கொடுக்கும். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இந்த காலகட்டம் உருவாயிடும். அதுக்குண்டான வருமானத்தை சரி பண்ணிவிட்டு அதுக்குண்டான பணத்தை ரெடி பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துடும். சகோதர உறவு நல்லபடியாக இருக்கும், சகோதரிகள் உறவும் நல்லபடியாக இருக்கும். அதே போல் அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள், அதில் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. பெண்களால் உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான சில உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி 12/10/2024 அந்த சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு போகிறார். நான்காம் இடத்துல சுக்கிரன் திக்பலம்ங்க, முழு பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு சுக்கிரன். நாலாம் இடத்து சுக்கிரன் நன்மையை செய்வார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லதை செய்வார். குருவினுடைய பார்வையில் சுக்கிரன் இருக்கிறார். அப்படிங்கும்போது இறை அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்களாகட்டும், வீட்டுக்கு தேவையான முக்கியமான ஆடம்பர பொருட்களும் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் மாத இறுதியில் நடக்குது. அது என்னவெல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான கிரகம் 4, 9க்கு அதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் சரியாக இருந்துக்கிட்டால் போதுமானது. பேச்சில் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் போதுமானது. எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸை கொடுக்கறதுக்கு செவ்வாய் தயாராக தனியால் மேலே சோலோவாக நின்றுருக்காரு. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்துட்ருக்குது. நிறைய மைனஸ் இருக்குது இல்லையா? சின்ன சின்ன மைனஸ் இருக்குது, சின்ன சின்ன ப்ளஸ்ஸும் இருக்குது. ஸோ அதை மைனஸை ப்ளஸ் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் போதுமானது. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு அமையட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.